தேனி அல்லிநகரம் நகராட்சி மற்றும் பழனிசெட்டிப்பட்டி பேரூராட்சியில் 14ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினர். தேனி அல்லிநகரம் நகராட்சியில் தைத்திருநாளாம் தமிழர் திருநாளை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்த சமத்துவ பொங்கல் விழா நிகழ்ச்சிக்கு சேர்மன் ரேணுபிரியா பாலமுருகன் தலைமை வகிக்க ஆணையாளர் பார்கவி, துணை சேர்மன் வழக்கறிஞர் செல்வம் ஆகியோர் முன்னிலையில் அனைவரும் பாரம்பரிய உடை அணிந்து கரும்பு தோரணத்துடன் பொங்கல் பானையில் பொங்கல் வைத்து சமத்துவ விழா கொண்டாடினர். தொடர்ந்து பாரம்பரிய விளையாட்டான பானை உடைத்தல், இசை நாற்காலி போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. அதுபோல வண்ண வண்ண நிறங்கள் கொண்டு கோலப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நகரமன்ற உறுப்பினர்கள், நகராட்சி அலுவலர்கள், நகராட்சி பணியாளர்கள், துப்புரவு தூய்மை பணியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பழனிசெட்டிப்பட்டி சிறப்பு நிலை பேரூராட்சியில் சமத்துவ பொங்கல் விழா சேர்மன் வழக்கறிஞர் மிதுன் சக்கரவர்த்தி தலைமையில் செயல் அலுவலர் சுதா மற்றும் துணை சேர்மன் மணிமாறன் ஆகியோர் முன்னிலையில் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் பேரூர் மன்ற உறுப்பினர்கள், பேரூராட்சி பணியாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் சேர்மன் சார்பில் பணியாளர்கள் அனைவருக்கும் கரும்பு மற்றும் பொங்கல் பரிசு வழங்கப்பட்டது.